வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இலங்கையில் புதிய வரியை அறிமுகப்படுத்த திட்டம். தமிழரசுக் கட்சியுடன் ஒன்றிணைய தயார் கஜேந்திரகுமார் எம்பி அறிவிப்பு. பாடசாலைகளுக்கான நிதி தொடர்பில் பிரதமர் வெளியிட்டுள்ள தகவல். மீண்டும் வாகன இறக்குமதிக்கு தடை, மத்திய வங்கி முக்கிய அறிவிப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதான தமிழ் அரசியல் கைதி பிணையில் விடுதலை. இலங்கை தமிழர்களுக்கு வீடு வழங்கும் அரசாங்கம். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயது அறுபதாக குறைப்பு, வெளியான சுற்றறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் சொத்து வரியொன்றை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியம் சமீபத்தில் இலங்கை தொடர்பாக வெளியிட்ட தனது ஊழியர் மட்ட அறிக்கையில் இது குறித்து அறிவித்துள்ளது. இந்த புதிய சொத்து வரியை விதிப்பதற்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் தரவு சேகரிப்பு பணிகள் சிறிது தாமதம் இருந்த போதிலும் செப்டம்பர் மாதத்துக்குள் அந்த பணிகள் முடிவடையும் என சர்வதேச நாணய நிதியம் சுட்டிக்காட்டுகின்றது. சொத்துக்களின் மதிப்பை மதிப்பீடு செய்வதற்கும் வரி கணக்கிடுவதற்கும் டிஜிட்டல் தரவு முறைமையொன்று உருவாக்கப்பட உள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடிவடைவதற்கு முன்னர் அதற்கு தேவையான அனைத்து தரவுகளும் தயாரிக்கப்பட வேண்டும் என அந்நறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கிடையில் டிஜிட்டல் சேவைகளுக்கு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டு சதவீத பெறுமதி சேர்வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் அறிக்கைகள் உண்மையற்றவை என தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி முதல் அமலுக்கு வரவிருந்த அந்த வரி விதிப்பு அக்டோபர் மாதம் முதலாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பேராசிரியர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளிட்ட தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடனும் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடனும் பேச்சுவார்த்தை நடாத்தவிருப்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளூராட்சி மன்றங்களில் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளிட்ட ஏனைய தமிழ் தேசிய தரப்புகளுடன் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்தது. அதன் பிரகாரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புடன் கொள்கை ரீதியான இணக்கப்பாடொன்றும் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பரில் நடைபெறவிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரை காத்திரமான முறையில் கையாள வேண்டியது அவசியம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சுட்டிக்காட்டியுள்ளார். பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதன் ஊடாகவே அடுத்த கட்ட தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புக்கு அரசியல் தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இதன் பிரகாரம் பொறுப்புக்கூறல் மற்றும் அரசியல் தீர்வு ஆகிய விவகாரங்களில் தமிழ் தேசிய தரப்புகள் ஒத்த நிலைப்பாட்டின் கீழ் ஒன்றிணைந்து செயலாற்ற வேண்டியது அவசியம். எனவே அதனை முன்னிறுத்தி தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளுடன் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கி வரும் சிவில் சமூக பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடாத்தவிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பின்தங்கிய பகுதிகளில் உள்ள பாடசாலைகளின் முன்னேற்றத்தை உறுதி செய்யும் வகையில் அவற்றுக்கான அதிக நிதி உதவி ஒதுக்கீடு பெறுதல் அவசியமாகும் என பிரதமர் ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அலரி மாளிகையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கவனமாக திட்டமிடப்பட்ட கல்வி சீரமைப்புகளை பற்றி கலந்துரையாடி நடைமுறைப்படுத்துவதற்கு மாகாண சபைகளின் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கொள்கைகளையும் மாகாண சபை நடைமுறைகளையும் இணைத்து இந்த கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக இந்த கல்வி சீர்திருத்தங்களின் இலக்கு கல்வியின் தரத்தை உயர்த்துவதாகும். இந்த செயல்முறையின் இறுதி பயனாளர்கள் மாணவர்களும் அவர்களின் பெற்றோர்களும் குடும்பங்களுமாக இருக்க வேண்டும். எடுக்கும் அனைத்து முடிவுகளும் பிள்ளைகளை மனதில் வைத்துக் கொண்டு எடுக்க வேண்டும். கல்வி சீர்திருத்தங்களின் போது எதிர்கொள்ள வேண்டிய இரண்டு முக்கிய சவால்கள் உள்ளன. ஒன்று, தற்போதைய கல்வி முறையை மாற்றி அமைப்பது. அடுத்தது, சீர்திருத்தம் நடைபெறும் காலத்திலும் தற்போதைய நடைமுறைகளை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னெடுப்பது. நீண்ட காலமாக எடுக்கப்பட்ட முடிவுகளால் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்கும் அதேவேளை இந்த சீர்திருத்தங்களை செயற்படுத்த வேண்டிய நிலையுள்ளது. பாடசாலைகளின் வழமையான பணிகளை முன்னெடுக்கும் போது கொள்கை தொடர்பான விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் செயற்பட வேண்டிய அவசியத்தை பிரதமர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது தொடர்பான மத்திய வங்கிக்கும் திறைச்சேரிக்கும் இடையில் எவ்வித தொடர்பாடலும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு சிறிது சிறிதாக மீட்சி பாதையை செல்வதால் சில வருடங்களுக்கு பின்னர் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதிக்கு மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதிலிருந்து ஜூன் மாதம் இறுதி வரை கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் குறித்த காலகட்டத்தில் பதிமூவாயிரத்து அறுநூற்றி பதினான்கு வாகனங்கள் மோட்டார் போக்குவரத்து துறை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த தீர்மானித்திருப்பதாக சில ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ள நிலையில் அவ்வாறான எவ்வித முடிவும் எடுக்கப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த இலங்கை மத்திய வங்கி திறைச்சேரிக்கு எந்த ஆலோசனையோ அல்லது பரிந்துரையோ வழங்கவில்லை என்று மத்திய வங்கியின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அரசியல் கைதியும் போராளியின் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக பயங்கரவாத தடைச்சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக அவர் கைதாகியிருந்தார். சிஐடியினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த நீதிமன்ற உத்தரவிற்கமைய அவர் விடுவிக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் வவுனியாவில் அவர் வசித்து வந்துள்ள போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டார். இந்நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். தமிழகத்தின் மறுவாழ்வு முகாம்களில் வாழும் இலங்கை மக்களுக்காக கட்டப்பட்ட வீடுகளை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்றைய தினம் திறந்து வைத்துள்ளார். தமிழகத்தின் முகாம்களில் தங்கியுள்ள இலங்கை மக்களுக்காக விழுப்புரம், விருதுநகர், திருப்பூர், தருமபுரி மற்றும் சேலம் ஆகிய மாவட்டங்களில் சுமார் எழுநூற்றி இருபத்தொன்பது வீடுகள் இதன்போது திறந்து வைக்கப்பட்டன. சுமார் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் இந்த வீடுகள் கட்டப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இலங்கையில் தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபதாக குறைப்பதால் எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த விடயத்தினை அரசு சேவை முக்கிய தாதியர் சங்கத்தின் தலைவர் முருத்தெட்டுவே ஆனந்த தேரர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஓய்வூதிய வயது குறைப்பதால் தற்போதுள்ள தாதியர் பற்றாக்குறை மேலும் மோசமடையும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை அறுபத்தி மூன்றாக நீடித்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சுகாதார அமைச்சு உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. அதன்படி குறித்த வழக்கு முடியும் வரை மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்க உயர் நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி உத்தரவிட்டது. குறித்த உத்தரவின்படி அறுபது வயது நிறைவு செய்த அனைத்து தாதியர் அதிகாரிகளும் ஓய்வு பெற வேண்டும் என்று சுகாதார அமைச்சின் செயலாளரால் கடந்த நான்காம் தேதி சுற்றறிக்கையொன்று வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.